நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகிய சாட்டை துரைமுருகன் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சாட்டை துரைமுருகன் அவர்கள் அவரது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ள அந்த செய்தி வந்து நம்ம இப்போ படிக்க தெரிஞ்சுக்குவோம். உறவுகளுக்கு வணக்கம். நான் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சியில் பயணித்து வருகிறேன். என்னால் இயன்ற கட்சி பணியை செய்த போதிலும் நான் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களால் புறக்கணிக்கப்படுகிறேன். அது எனக்கு பெரிய மன உளைச்சலை தந்துள்ளது. கட்சிக்கு ஆள் சேர்க்க கட்சிக்குள் ஆள் சேர்க்காதே என்று அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வதை என்னால் ஏற்க முடியவில்லை. அது மட்டும் இல்லாமல் கட்டமைப்பு செய்து கிளை வாரியாக ஆட்களை நியமிக்கும் பொறுப்பாளர்களுக்கே பொறுப்பு வழங்கப்படும் என அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வதை அறவே ஏற்க முடியவில்லை. பதிமூன்று ஆண்டுகளாய் நான் மட்டுமே கட்சி என எனது பகுதியில் அடையாளப்படுத்திவிட்டேன். இப்போது புதிய பொறுப்பாளர்கள் போடுவதை என் மனதில் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எல்லா சமூகத்திற்கும் பிரதிநிதித்துவ அடிப்படையில் பொறுப்பு வழங்க சொல்வதும் நிச்சயம் மாவட்ட பொறுப்புகளில் ஆதி தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க சொல்வதையும் என்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலும் நான் வேட்பாளர் ஆகலாம் என திட்டமிட்டு கொண்டிருக்கும் போது என்னை கேட்காமல் வேறு ஒரு நபரை வேட்பாளராக நிறுத்தியதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதுபோல கட்சி செலவுகளுக்குள் திராவிட கட்சிகள் போல மணல் குவாரி மற்றும் டாஸ்மாக் பார்களில் மாதா மாதம் கமிஷன் வாங்கலாம் என நினைத்தால் அதற்கு கடுமையான தடை போடுவதும் மீறி செய்தால் கட்சியை விட்டு நீக்குவதும் என்பது ஒருபோதும் ஏற்க முடியாத ஒன்று. அதைப்போல அண்ணன் சீமான் அவர்கள் என்னை மதிப்பதே இல்லை. எனது பெரியம்மா மகளை கணவரின் தங்கை திருமணத்திற்கு அழைத்தேன். அன்றுதான் மாவீரர் நாள் நிகழ்ச்சி என்று போய்விட்டார். அது எனக்கு ஆறாத வலியை தந்தது. திருமணத்திற்கு வரவில்லை என்றாலும் எனது அப்பாவுடைய பெரியப்பாவின் மகளின் மாமியார் தொண்ணூற்றி ரெண்டு வயது மூதாட்டி இறப்பு நிகழ்வுக்கு ஒருதல் ஆறுதல் கூட சொல்லி அறிக்கை விடவில்லை. அது தனிப்பட்ட முறையில் எனக்கு மன சோர்வை தந்தது. நான் வேட்பாளராக நிற்க ஆசைப்பட்டு கேட்டபோது பெண் வேட்பாளரை வேறு சமூகத்தில் நிறுத்தி என்னை புறந்தள்ளி விட்டார்கள். தேர்தலில் நின்றால் ஒரு விளம்பரம் கிடைக்கும், எனது பகுதியில் எனது செல்வாக்கு கூடும், அதை வைத்து எனது பகுதியில் கொஞ்சம் வசூல் செய்து நானும் செட்டிலாக நினைத்தேன். அதற்கும் தடை போடுவதை என்னால் ஏற்க முடியவில்லை. மனம் சொல்லாததற்கு துயருக்கு ஆளாகி உள்ளது. எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்ட நான் ஒரு முறை அண்ணன் சீமானை பார்க்க அவர் வீட்டிற்கு சென்றிருந்தேன். அன்று அவரை என்னால் பார்க்க முடியவில்லை. காரணம், அவர் பத்து நாள் பயணமாக தென் மாவட்டம் போய்விட்டாராம். ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினேன். அது என் மனதில் ஆறாத வடுவாக மாறிவிட்டது. இப்போது கூட நான் இரவு பனிரெண்டு மணிக்கு மூன்று முறை அழைத்தும் தலைமையிலிருந்து யாரும் என் அழைப்பை எடுக்கவில்லை. இப்படிப்பட்ட இடத்தில் இருக்க விரும்பவில்லை. ஆகவே நான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுகிறேன். இதுவரை என்னோட பயணித்த உறவுகளின் புரிதலுக்கு நன்றி. இன்னும் சொல்ல நிறைய இருக்கிறது. எப்படியும் சன் நியூஸ்காரன் மோப்பம் பிடித்து வருவான். அவர்களிடம் நான் சொல்கிறேன், டேய் சன் நியூஸ்காரா, வீட்டை கண்டுபிடிச்சி வந்துடுவையா இல்லை லொக்கேஷன் அனுப்பணுமா என அன்புடன் நான் என சன் நியூஸையே டேக் பண்ணி குணசேகரன் அவர்களை கேலி கிண்டல் விதமாக சாட்டை துரைமுருகன் அவர்கள் இந்த செய்தியை பதிவிட்டுள்ளார். முதல் தொடக்கத்தில் இரண்டு பேராக படிக்கிற வரைக்கும் என்ன திடீர்னு இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வந்தது. அடுத்தடுத்து அவர் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை பார்க்கும்போது தான் தெரிய வருது யார் அவர் போட்டு அடிச்சிருக்காரு அப்படிங்கிற அந்த விஷயம்.